அனைவருக்கும் வணக்கம். உங்க கூட பேசிட்டு இருக்கிறது உஷா. வாங்க கதைக்குள்ள போயிடலாம். நல்ல பெண்கள் பெண்களின் மனதை புரிந்து கொள்ள முடியாது என்று சொல்வார்கள். எதனால் எப்படி இப்படியெல்லாம் சொல்கிறார் என்று தெரியவில்லை. ஆனால் ஒவ்வொரு பெண்ணும் மனம் விட்டு பேசுவதற்கு வாய்ப்பையும் சூழலையும் அமைத்து கொடுத்தால் அவளின் மனதை எளிதாக புரிந்து கொள்ள முடியும். பெரும்பாலான பெண்கள் தங்கள் மனதில் இருப்பதை, தங்களுக்கு விருப்பமானதை, தங்கள் எதிர்பார்ப்பதை எல்லாம் பகிர்ந்து கொள்ள ஒரு அதிகம் தேடுவது ஆண்களை மட்டும்தான். அதுவும் தன்னுடைய கணவன் அல்லது தன்னுடைய காதலன் அல்லது தோழன் என்ற நிலையில் இருக்கும் ஆண்களிடைத்தான் தங்களுக்கு தேடுவார், வெளிப்படுத்திக் கொள்ள விரும்புவார். ஆண்களிடம் இருக்கும் ஒரு அற்புதமான குணம், குறிப்பிட்ட வயது வரை பெரும்பாலான தருணங்களில் தனது மனைவி மட்டும், தனது தோழியை மட்டும், தனது காதலை மட்டும், யாராக இருந்தாலும் அவர்கள் பெண்ணாக ரசிப்பதை, பெண்ணாக நேசிப்பதை, பெண்ணாக கவனிப்பதை என்ற எதிர்பாலின ஈர்ப்பினை தனது இயல்பாக கொண்டாடுவார்கள். எந்த ஒரு பெண்ணும் மற்றவர்கள் தன்னை தேவதையாக கொண்டாட வேண்டும் என்று எப்போதும் விரும்புவதில்லை. அப்படி எதிர்பார்ப்பதும் இல்லை. அவளுடைய எண்ணங்கள் எல்லாம் தன்னை பெண்ணாக கவனித்து, தன்னை பெண்ணாக உணர்ந்து, தன்னை பெண்ணாக மதித்து, தன்னை தனக்கேற்ற பெண்ணாக ரசிக்கும் நேசிக்கும் ஆண்களைத்தான் தனது மனதில் பத்திரப்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை மட்டும்தான் இருக்கும். அதற்காக காத்திருப்பாள். அது அது போன்ற ஒரு ஆண் அவளுடைய வாழ்க்கையில் கிடைத்த போது அவள் கணவன், காதலனோ தோழனோ எந்த நிலையில் இருந்தாலும் அவனை எக்காரணம் கொண்டும் தொலைக்காமல் இருக்க விரும்புவாள். எதையும் தியாகம் செய்ய தயாராக இருப்பாள். எதற்கும் துணிந்திட தன்னை தயார்படுத்திக் கொள்வாள். அதே நேரத்தில் தன்மேல் கொள்ளும் தியாகத்திற்கு இணையாக அவனை சந்தோஷப்படும் செய்யும் சண்டை போட்டுக்கொண்டே இருப்பாள். இதனை புரிந்து கொண்டு அவளுடைய சேர்ந்து பயணித்தும் அந்த ஆண் அதிர்ஷ்டசாலிதான். புரிந்து கொள்ளாமல் விலகி செல்லும் ஆண் சராசரி மனிதனாகி விடுகிறான். மொத்தத்தில் பெண் என்பவள் புரிந்து கொள்ள முடியாத அகராதி எல்லாம் இல்லை. பெரும்பாலான ஆண்கள் படிக்க நேரம் ஒதுக்க முடியாத அர்த்தங்கள் பல போதித்த ஒரு வாழ்வியல் புத்தகம். வாழ்வியல் புத்தகத்தில் அருமையான உணர்ந்து ரசித்து நேசித்து ஒவ்வொரு பக்கத்தையும் அதற்குரிய ரசனையோடு முழுமையாக படித்தால் எளிதில் புரிந்து கொள்ள முடிந்த சராசரி மனுஷிதான் பெண். ஓகே நண்பர்களே, இதே போல மீண்டும் ஒரு நல்ல கதையோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உஷா. நன்றி, வணக்கம்.